முருகரின் வழிகாட்டுதல். ஒரு அழகான மலை கிராமம். சிறுவன் கவி பள்ளிப்பை அணிந்து வீட்டிலிருந்து வெளியே வருகிறான். அவன் முகத்தில் சிறிய பயம். பெரிய மரங்கள் நிறைந்த அமைதியான காட்டுப்பாதையில் கவி நடப்பதற்கு தயக்கமாக இருந்தான். கவி கண்களை மூடி இரு கைகளையும் இணைத்து, "முருகப்பா, என்னை காப்பாத்தணும்" என்று மனதில் நினைத்துக் கொண்டிருந்தான். திடீரென ஒரு அழகான நீல பச்சை மயில் அவன் முன்னால் தோன்றி அவனை பார்த்து மெதுவாக நடந்து செல்ல ஆரம்பிக்கிறது. கவி ஆச்சரியமாக அதை பின்தொடர்கிறான். மாயமான ஒளிப்பாதை போல மயில் முன்பாகவும் கவி பின்னாலுமாக பாதுகாப்பாக காட்டுப்பாதையை கடக்கிறார்கள். கவியின் முகத்தில் பயமில்லாமல் தைரியம். பள்ளிவாசல் முன்பாக மயில் நின்று மெதுவாக மறைந்து விடுகிறது. கவி மகிழ்ச்சியுடன் "நன்றி முருகப்பா" என்று சொல்லுகிறான். இரவில் கவி தூங்கும்போது கனவில் முருகர் மயிலில் அமர்ந்து தோன்றி, "தைரியமாக நடந்தால் நான் எப்போதும் உன்னுடன் இருப்பேன்" என்று அமைதியாக அருள் வழங்குகிறார். காலை கவி தைரியமாக பள்ளிக்கு சென்றான். தைரியம், நம்பிக்கை, தெய்வத்தின் பாதுகாப்பு.